பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரத்தில் ஆடி திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. எப்பவுமே ரெண்டு திருவிழா ரொம்ப முக்கியம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா மாசி திருவிழா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆடி திருவிழா. ஆடி திருவிழாவோட முதல் நாள் இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் கொடியேற்றம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி சாயங்காலம் என்னென்ன ப்ரோக்ராம் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா என் கையில் பத்திரிக்கை இருக்குது. பத்திரிக்கையை பார்த்து நான் உங்களுக்கு எல்லா ப்ரோக்ராமுமே நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. சாயங்காலம் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா செல்வி ஸ்ரீ அம்சினி மகாதேவன் ஸ்ரீ கலாகேந்திரா நிறுவனம் வழங்கும் பரதநாட்டிய நிகழ்ச்சி இன்றைக்கி 6 மணிக்கு. அதனை தொடர்ந்து 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா அருண் நாகப்பன் குழுவினர் வழங்கும் ஒரு சின்ன விவாத மேடை. அதோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனித வாழ்க்கைக்கு பெரிதும் துணை புரிவது அன்பா அறமா வீரமா அப்படின்ற ஒரு விவாத மேடை நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா நாயர் வாசல்ல அம்பாளுக்கு தீபாரதனை எல்லாம் முடிஞ்சு அன்ன வாகனத்தில் புறப்படும் நிகழ்ச்சி நடைபெறும். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா அம்பாள் 4 ரத வீதியும் சுற்றி வந்து மக்கள் எல்லாருக்கும் காட்சி தருவாங்க. இந்த 2 திருவிழா அப்போ தான் அம்பாள் வந்து வெளியில் வருவாங்க. அதனால இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் வெள்ளி அன்ன வாகனத்தில் வர அம்பாளை தரிசனம் பண்ணிக்கிறேங்க. அவங்களோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் பரிபூரணமாக வேண்டிக்கிறேன். திருவிழா என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி, அதாவது 29/7/2024லேருந்து 14/7/2024 தேதி வரைக்கும் நடக்குது. இந்த ஒரு நாள் ஏதாவது ஒரு நாளில் உங்களால் கண்டிப்பாக வந்து கலந்துக்க முடிஞ்சால் கலந்துக்கிட்டு இந்த அம்பாளோட ஆசீர்வாதத்தை எல்லாரும் பெறணும்னு சொல்லிட்டு நானும் எங்கள் ஊரில் இருக்கிற ராமநாத சுவாமி அம்பாளை வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.